ஏண்டா பொறுக்கி பசங்களா, பகல்ல தான் உங்க தொல்லை தாங்க முடியல, ராத்திரில வந்து ஏன்டா இப்படி இம்சை பண்றீங்க? நாசமா போறவனுங்களா?
வீட்ல இருக்கிறவங்களும் திட்டுறாங்க, ஊர்ல இருக்கிறவங்களும் திட்டுறாங்க. அந்த லிஸ்ட்ல இதுவும் திட்டிச்சுப்பா.
எல்லாரும் இப்படி திட்டி திட்டியே நம்மள டோட்டலா இன்சல்ட் பண்றாங்கடா.
அதனால இந்த பெருசுங்களெல்லாம் ஒதுக்கிட வேண்டாம். ம்,
இது மூலமா இந்த ஊருக்கு நான் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, எங்க எல்லாரையும் மதிக்காத இந்த ஊரையும் இந்த ஊரு பெருசுங்களையும் சிறுசுங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து
ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம்.
வாழ்க குடி, வளர்க நாடு.
என்னங்கடா, யாராவது செத்து போயிட்டாங்களா?
செத்து போல பாட்டி, நாங்க எல்லாரும் பாஸ் ஆயிட்டோம்.
ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ குல திலக ராஜ கம்பீர எங்க ஊரு பண்ணாரிங்க புறம்போக்குங்க உதவாக்கறீங்க கிச்சன் குரூப் காலேஜுக்கு போறாங்க.
ஏய், இங்க என்ன வேடிக்கை? எதுக்கு அந்த பொறுக்கி பசங்க பாக்குறீங்க? உள்ள போங்க, போங்கன்னு சொல்றேன்ல, போங்க. கோமாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இவனுங்க பண்ற அட்டூழியமும் அநியாயமும் தாங்க முடியல.
டேய் நில்லுங்க நில்லுங்க. டேய் மச்சான், வலது காலை எடுத்து வச்சு போலாம்டா.
போடா. ஸ்கூல்ல வலது காலை எடுத்து வச்சு தான் அஞ்சு வருஷம் வீணா போயிட்டோம்.
டேய் கண்ணா, அது ஸ்கூல், இது காலேஜ். வாங்க. ஒன்னு, ரெண்டு.
ஓகே,
பார்த்தா மாதிரி பேசுறாங்க. நீ சொல்டா, சொல்டா, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லடா மச்சான். டேய் அங்க போற மாப்ள, ஊர் நாட்டான வரானா?
ஏய் இங்க வாங்கடா.
அண்ணாச்சிங்க கூப்பிடுறாங்க, வாங்கடா. என்னன்னு போய் கேப்போம்.
என்ன காலேஜுக்கு புதுசா?
ரொம்ப பழைய ஸ்டூடெண்ட், ஆனா காலேஜுக்கு புதுசு.
நக்கலு ஒழுங்கா நான் சொல்றதை கேளுங்க.
இல்ல விக்கலு. ராகிங்க யா, இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான். சொல்லு, என்ன செய்யணும்?
அதோ பார், அந்த கருப்பு தாவணி போட்டிருக்க பொண்ணோட இடுப்பை கிள்ளிட்டு வரணும்.
அட இவ்வளவுதானே?
என்னங்க என்னங்க?
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
ஒண்ணு இல்லைங்க, எனக்கு படிப்பே வராதுன்னு நான் எவ்வளவு சொல்லியும் எங்க அப்பா என்ன இங்க அனுப்பி வச்சுட்டாரு. அவர் என்ன கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு கனவு கண்டாருங்க. சரி, அந்த கனவை நிறைவேற்றிடுவோன்னு ஆசையோட வந்தா இவனுங்க உங்க இடுப்ப கிள்ள சொல்றானுங்க.
என்னது?
ஏங்க ஒரே ஒரு தடவை சரின்னு சொல்லுங்க, வலிக்காம கிள்றேன்.
மச்சான், நிஜமாவே அவன் கிள்ளிடுவான் போல இருக்குடா.
ஏய் பாவண்டி, இந்த ஒரு தடவை ஒத்துக்க.
ஒருத்தி கிள்ள சொன்னா அஞ்சு பேர் வந்து நிக்கிறாளுங்க. இவன் சாதாரண ஆள் இல்லடா. டேய்,
ரெண்டு வருஷம் ஸ்கூல் படிப்பு அஞ்சு வருஷம் படிச்சது எதுக்காக? இந்த மாதிரி ஃபிகருங்களை கரெக்ட் பண்றதுக்கு தான்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். கெட்ட பழக்கமா? எவன்டா சொன்னது அத? ஆண்டவன் கூட பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்தாருன்னா தம் அடிக்காம இந்த பூமியை விட்டே போக மாட்டாரு. பெரிய உத்தம மாதிரி பேசாத. தம் அடிக்காத உன்ன எருமை கூட பக்கத்துல சேர்க்காது. இதெல்லாம் சர்வ சாதாரணம்டா, எவ்வளவு பாத்திருக்கோம்.
பாத்தியாடா, அவன் இன்டைரக்டா உன்னை எரும மாடுன்னு திட்டிட்டு போயிட்டு இருக்கான்.